வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கி வந்து ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸு கட்டணும்னு சொல்லி சார் சொன்னார். நான் சார் வந்து இருக்கிறது வந்து சூலக்கரை, விருதுநகரில் கலெக்டர் ஆஃபீஸ் அங்கே இருக்கார். ஏற்கனவே நிறையா தடவை ஃபோன் பண்ணியிருந்தார், பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி டைம் கிடச்சிச்சு. ஒரு சிம்பிளாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி சாருக்கு சொன்னார். அதனால் ஏற்கனவே வந்து கட்டப்பட்ட ஒரு வீடு சிம்பிளாக கட்டி இன்னும் ஃபினிஷிங் பண்ணலை. அந்த வீடை வந்து பார்க்க வந்திருந்தார் சார். இன்றைக்கி வீடை ஃபுல்லாக காட்டியாச்சு. அதுக்கு இனி என்ன பட்ஜெட் வருது என்னங்கிறத பார்த்து பேசி அடுத்து கூடிய சீக்கிரத்தில் ஒர்க்கு ஆரம்பிக்க இருக்கிறோம். என்ன சார்?
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் சார், ரொம்ப குறைவான செலவில் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதான் நான் வீடை கொண்டு வந்து காட்டியிருக்கிறேன். வர நாட்களில் கண்டிப்பாக வேலையை ஆரம்பிப்போம். இது போல் உங்களுக்கு லோ பட்ஜெட் ஹவுஸ் நம்ம கட்டித்தர்றோம். அதாவது சீட்டு வீடு கட்டி கொடுக்குறோம். காங்கிரீட் வீடு வந்து ரொம்ப கம்மியாக கட்டணும் அப்படின்னா நம்ம வந்து ஹாலோ பிளாக், சாலிடு பிளாக்கல் யூஸ் பண்ணிக்கலாம். செங்கல்ல நம்ம கட்டும்போது சிமெண்ட்டு மற்றும் மணல், லேபர் காஸ்ட் எல்லாமே அதிகமாக வரும். அதனால் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். Okay, thank you.